ஒரு டாக்டரோ வக்கீலோ இன்ஜினியரோ சராசரியாக பெறும் வருமானத்தை விட அதிக வருவாய் தரும் சக்தி கொண்டது இந்த கருத்துரு. அது என்ன மாதிரியான கருத்துருக்கள்? நேர்காணலிலேயே அவனுக்கு வேலை கிடைத்து விட்டதும், அதுவும் அவன் கேட்ட சம்பளத்திலேயே. அது எப்படி? எனக்கு பிடிக்காத வேலையில் சமரசம் செய்து கொண்டு தொடர மாட்டேன். இந்த மாதிரியான நிறைய நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய சுவாரஸ்யமான பகுதிகளையும் இந்த செல்வத்தை நோக்கிய நான்காவது அடி சுய அனுபவங்கள் அல்லது பார்வைகள் விசேஷ அறிவு அப்படின்ற இந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது பாகமாக இதை பார்க்க போகிறோம். நோக்கிய நான்காவது அடியை தொடர்ந்து எடுத்து வைக்கலாமா? போலாமா? பயிற்சி பணி என்ற திட்டம் அறிமுகம். கோடை விடுமுறையின் போது அலுவலகங்கள், கடைகள், தொழில் நிறுவனங்களில் மாணவர்களை பயிற்சிக்காக அனுப்பும் அப்ரண்டிஸ் திட்டத்தை மூர் பரிந்துரைத்தார். கல்லூரியில் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் செலவழித்த பிறகு தனக்கென்று ஒரு எதிர்கால பாதையை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றும், இயலாதவர்கள் இலக்கின்றி பொதுக்கல்வியில் உழல்வதை விட்டு படிப்பை நிறுத்தி கொள்ள வேண்டுமென்றும் அவர் விளக்கினார். எல்லா தொழில்களும் பணிகளும் சிறப்பு கல்வியாளர்களையே தேடும் நிலை உள்ளதை கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உணர வேண்டும் என்றார் மூர். எனவே மாணவர்களின் தொழில் சார்ந்த சிறப்பு கல்விக்கு அவை நேரடி பொறுப்பேற்க வேண்டும் என்றார். பெரும்பாலான நகரங்களில் நடைபெறும் இரவு பள்ளிகளில் அத்தகைய சிறப்பான தொழிற்கல்வி கிடைக்கிறது. விரிவாக்க கல்முறை கல்வி முறையில் வழங்கப்படும் பாடங்களில் அஞ்சல் வழி கல்வியிலும் நாடெங்கிலும் பயில வசதி இருக்கிறது. வீட்டிலிருந்தே படிக்கும் கல்வி முறையில் நேரம் கிடைக்கும் போது படிக்கும் வசதி உண்டு. அத்துடன் அந்த மாணவர்களுக்கு கன்சல்டன்சி வாய்ப்புகள் ஏராளமாக கிடைக்கும். அம்மாதிரி சிறப்பு கல்வி அனுபவம் அவர்களின் எதிர்காலத்திற்கு விலை மதிப்பில்லாத ஒன்றாகும். எங்கே வசித்தாலும் இந்த பலன் கிடைக்கும். முயற்சி இல்லாமலும் விலை இல்லாமலும் வரும் எதுவும் பாராட்டப்படுவதில்லை, மதிக்கப்படுவதில்லை. அதனால்தான் மாபெரும் வாய்ப்புகள் இருந்தும் அரசாங்க பள்ளிகளிலிருந்து நமக்கு மிக குறைந்த பலனே கிடைக்கிறது. இப்படி இலவச கல்வியால் இழந்த பலனை சிறப்பு கல்வியால் ஈடுகட்டலாம். அஞ்சல் வழி கல்வி முறை மிகவும் ஒழுங்காக செயல்படும் வணிக நோக்கம் கொண்ட அமைப்பாகும். அங்கு போதனை கட்டணம் மிக குறைவு என்பதால் குறித்த நேரத்தில் அதை கட்டுமாறு வற்புறுத்துகிறார்கள். நன்றாக படித்தாலும் இல்லை என்றாலும் ஒரே மாதிரி நடவடிக்கைதான். கட்டாமல் படிப்பை இழப்பதை விட்டு கட்டிவிட்டு கல்வியை தொடரவே மாணவர்கள் விரும்புகிறார்கள். இவ்வாறு ஒழுங்காக கல்வி கட்டணத்தை வசூல் செய்யும் சாதனையை அந்த பள்ளிகள் இன்னும் சரியாக புரிந்து கொண்டு விளம்பரப்படுத்தவில்லை. முடிவெடுத்தல், உடனடித்தன்மை, செயல்புரிதல், ஆரம்பித்த ஒன்றை எப்படியாவது முடித்து விடுதல் போன்றவற்றில் அந்த மாணவர்களுக்கு பயிற்சி கிடைக்கிறது. எனக்கே இதில் நேரடி அனுபவம் உண்டு. இருபத்தி ஐந்து வருடங்கள் முன்பு விளம்பரத்துறை என்ற பாடத்தில் வீட்டிலிருந்து படிக்கும் வகுப்பில் சேர்ந்தேன். எட்டோ பத்தோ பாடங்கள் படித்திருப்பேன். பிறகு நின்றுவிட்டேன். ஆனால் பள்ளியிலிருந்து எனக்கு நோட்டீஸ் வருவது மட்டும் நிற்கவில்லை. படிக்கிறோமோ இல்லையோ பணத்தை கட்டு என்றது. படிக்காமல் முழு பணத்தையும் செலுத்துவதை விட பணத்தை கட்டிவிட்டு சட்டப்படி அதை செய்துவிட்டு அதற்குரிய பலனை பெற்றுவிடுவது என்று அப்போதுதான் நான் முடிவெடுத்தேன். பள்ளியின் வசூல் முறை மிக ஒழுங்காக அமைக்கப்பட்டிருந்ததை உணர்ந்தேன். பிற்காலத்தில் அது எனக்கு மதிப்பு வாய்ந்த பயிற்சியாக அமைந்தது.
ஆனால் அதற்காக என்னிடம் அவர்கள் கட்டணம் ஏதும் கேட்கவில்லை. ஆனால் கல்விக் கட்டணத்தை மட்டும் வற்புறுத்திக் கேட்டதால்தான் என் படிப்பை ஒழுங்காக முடித்தேன். பிற்காலத்தில் விளம்பரத்துறையில் பணியாற்றிய போது அந்தப் பள்ளியின் வசூல் அனுபவம் எனக்கு பணத்தை சம்பாதித்துக் கொடுத்துவிட்டதாக தோன்றியது. உலகின் மிகப்பெரிய அரசாங்க கல்வி முறை அமெரிக்காவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏராளமான பணத்தை கட்டிடங்களுக்காக முதலீடு செய்திருக்கிறோம். கிராமத்து மாணவர்கள் மிகச்சிறந்த கல்வி பெற வேண்டும் என்பதற்காக வசதியான போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரமிக்கத்தக்க ஒழுங்குமுறையில் ஒரு அதிர்ச்சியூட்டும் பலவீனம் உள்ளது. அதுதான் இந்த கல்வி இலவசமாக வழங்கப்படுகிறது. மனிதர்களிடம் உள்ள வினோதமான பழக்கம், காசு கொடுத்து வாங்கும் பொருளுக்குத்தான் அவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள். இலவச பள்ளிகள், இலவச நூலகங்கள் மக்களை ஈர்ப்பதில்லை. ஏனெனில் அவை இலவசம் என்பதால். எனவேதான் பெரும்பாலானவர்கள் பள்ளியை விட்டு விலகிய பின் மேற்கொண்டு பயிற்சி பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதே காரணத்தால் தான் வேலை தருவோர் அஞ்சல் வழியே கல்வியை தொடரும் ஊழியர்களுக்கு ஊக்கமளிக்கிறார்கள். எவனொருவன் தனது ஓய்வு நேரத்தை வீட்டில் கல்வி கற்க பயன்படுத்துகிறானோ அவனிடம் தலைமை பண்புகள் உள்ளதாக அவர்கள் அனுபவத்தில் அறிந்திருக்கிறார்கள். இது கருணையினால் காட்டும் சலுகை அல்ல, சிறந்த வியாபார ரீதியிலான முடிவாகும். ஆனால் மனிதர்களிடம் இருக்கும் ஒரு குறைபாட்டிற்கு மட்டும் மருந்தே கிடையாது. அதுதான் உயர வேண்டும் என்ற லட்சியம் இல்லாமை. உலகளாவிய பலவீனம் இது. வீட்டுக் கல்விக்கு நேரம் ஒதுக்கும் ஊழியர்கள் தாம் அப்போதுள்ள பணி நிலையில் அதிக காலம் நீடிப்பதில்லை. கல்வி அவர்களுக்கு மேலே போவதற்கான வாயில்களை திறக்கிறது. இடையூறுகளை களைகிறது. புதிய வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கக்கூடியவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. வீட்டில் படிக்கும் அஞ்சல் வழி கல்வி முறையானது வேலையில் இருக்கும் ஊழியர்களுக்கு மிகவும் ஏற்றதாகும். சிறப்பான அறிவை அடைய வேண்டும் என்ற தேவை இருந்தும் மீண்டும் பள்ளியில் சேர்ந்து படிக்க நேரமில்லாதவர்கள் அவர்கள். பொருளாதார மந்த நிலைக்குப் பிறகு மாறிவரும் சூழ்நிலையில் அதிகப்படியான வருவாய்க்கு வழி தேட வேண்டிய கட்டாயம் மிகப் பலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களில் பலருக்கு இதற்கான ஒரே வழி புதிய சிறப்பான அறிவை பெறுவதேயாகும். முற்றிலும் புதிய வேலைக்குப் போக வேண்டிய அவசியமும் பலருக்கு நேரலாம். வியாபாரியானவன் தன்னிடமுள்ள ஒரு பொருள் விற்காமல் நின்றுவிட்டால் அதிகம் வாங்கப்படும் இன்னொரு பொருளை கொண்டு வந்து வைக்கிறான். அதே போலவே சுயதொழிலில் ஈடுபட்டுள்ள ஒருவன் தன் வேலையில் போதுமான வருவாய் கிடைக்கவில்லை என்றால் அதிக வருவாய் தரும் வாய்ப்புள்ள இன்னொரு வேலைக்கு போக வேண்டியது அவசியம். ஸ்டூவர்ட் ஆஸ்டின் வியர் ஒரு கட்டிடப் பணிப் பொறியாளர். பொருளாதார மந்தநிலைக்கு முன் வரையில் அவரது தொழிலில் போதுமான வருவாய் இல்லை. தன் நிலைமையை அவர் ஆய்வு செய்தார். வக்கீல் தொழிலுக்கு மாறுவதென்று தீர்மானித்தார். மீண்டும் கல்வியைத் தொடர்ந்தார். சிறப்பான அறிவைப் பெறுவதற்காக அவர் கம்பெனிகள் சட்டத்தை பயின்றார். மந்தநிலை முடிவதற்கு முன்பே தன் படிப்பை முடித்துவிட்டார். பிறகு பயிற்சி செய்தார். வக்கீல் தொழில் செய்வதற்கான தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றார். உடனடியாக டால்லஸ் நகரில் தனது தொழிலை ஆரம்பித்தார். இப்போது புதிய வழக்குகளை எடுத்துக் கொள்ள நேரமில்லாமல் வருபவர்களை விரட்டிக் கொண்டிருக்கிறார். அதெல்லாம் எனக்கு சாத்தியப்படாது, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமே என்றோ, விடுங்கள் எனக்கு வயதாகிவிட்டது என்றோ தப்பித்துக் கொள்பவர்களுக்கு ஒரு வார்த்தை. ஸ்டூவர்ட் ஆஸ்டின் வியர் மீண்டும் கல்வியை தொடர்ந்த போது அவருக்கு வயது நாற்பது. திருமணமாகி இருந்தது. அது மட்டுமல்லாமல் மிக கவனமாக தனது பள்ளியை தேர்ந்தெடுத்ததன் மூலம் நான்காண்டுகளில் முடிக்க வேண்டிய கல்வியை அவர் இரண்டே ஆண்டுகளில் முடித்துவிட்டார். அறிவை எவ்வாறு விலைக்கு வாங்குவது என்று தெரிந்து கொண்டால் லாபமே. நான் தான் படிப்பை முடித்து விட்டேனே என்று மேற்கொண்டு படிக்க முயற்சி இல்லாமல் இருப்பவர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி முன்னேறுவது சாத்தியமில்லை. விடாமல் அறிவை தேடிக்கொண்டிருப்பதே வெற்றியின் பாதையில் கொண்டு சேர்க்கும். ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். மந்த நிலையின் போது மளிகை கடை ஊழியர் ஒருவருக்கு வேலை போயிற்று. கடையின் கணக்குகளை எழுதி பழகியவர் என்பதால் அக்கவுண்டிங்கில் சிறப்பு கல்வி கற்றார். அத்துறையில் நவீன விஷயங்களை தெரிந்து கொண்டார். அலுவலக கருவிகளை பரிச்சயப்படுத்தி கொண்டார். சுயமாக தொழிலில் இறங்கினார். தான் பணியாற்றிய கடையையே முதல் வாடிக்கையாளராக கொண்டு அப்பகுதியில் இருந்த சுமார் நூறு சிறு வியாபாரிகளுக்கு குறைவான மாத கட்டணத்தில் கணக்குகளை எழுதி தரும் வேலையை தொடங்கினார். தொழில் சூடு பிடித்து விட்டது. விரைவில் ஒரு சிறு வேனில் இயந்திரங்களோடு கடை கடையாக போய் அங்கேயே கணக்கெழுதி தரும் நடமாடும் கணக்காளராக ஆனார். இப்போது அது போன்ற பல லாரிகள் அவரிடம் நடமாடிக் கொண்டிருக்கின்றன. ஏராளமான உதவியாளர்கள் இருக்கிறார்கள். குறைந்த செலவில் சிறப்பான கணக்கீட்டு சேவையை வழங்கி வருகிறார் அவர். சிறப்பான அறிவும் கற்பனா சக்தியும் தான் இந்த புதுமையான வெற்றிகரமான வியாபாரத்தின் உட்பொருட்கள். எந்த வியாபாரியின் கீழ் அவர் முன்பு பணியில் இருந்தாரோ அவர் செலுத்தியதைப் போல பத்து மடங்கு வருமான வரியை அவர் இந்த வருடம் செலுத்தினார். அன்று அவர் வேலையை இழந்தது மறைமுகமாக நல்லதாயிற்று. இந்த வெற்றிகரமான வியாபாரத்திற்கு ஆரம்பம் ஒரு கருத்துருதான். அந்த கருத்துருவை அவருக்கு கொடுத்த பெருமைக்குரியவன் நானேதான். இனி அதைவிடவும் அதிக வருவாய் தரக்கூடிய இன்னொரு கருத்துருவை வெளியிடப் போகிறேன். இது வழங்கப் போகும் சேவை பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு பயன்படப் போகிறது. இந்த கருத்துருவை எனக்கு சொன்னவர் விற்பனை பணியை விட்டுவிட்டு பெரிய வணிகர்களுக்கு கணக்கெழுதி தரும் தொழிலை மேற்கொண்ட ஒருவர். சிறிது காலம் வேலையில்லாமல் இருந்தபோது அவரிடம் இந்த கருத்துருவை கை கொண்டு தொழில் ஆரம்பிக்கலாமே என்று சொன்னபோது, நல்ல கருத்துருதான், ஆனால் அதிலிருந்து எப்படி பணம் பார்ப்பதென்று புரியவில்லையே என்றார். அதாவது அக்கவுண்டிங்கில் அறிவு அவரிடம் இருந்தது. ஆனால் அதை எப்படி சந்தைப்படுத்துவதென்று தெரியவில்லை. இது தீர்க்கப்பட வேண்டிய இன்னொரு பிரச்சனை ஆயிற்று. ஒரு இளம் டைப்பிஸ்ட் பெண்மணியின் உதவியால் இப்படிப்பட்ட கணக்கீட்டு சேவையை மேற்கொள்வதன் பயன்களை பற்றி ஓர் அழகான புத்தகம் தயாரிக்கப்பட்டு வியாபாரிகளுக்கு விநியோகிக்கப்பட்டது. பக்கங்கள் அழகாக டைப் செய்யப்பட்டு சாதாரணமாக நோட்டு புத்தகத்தில் ஒட்டப்பட்டன. அது அவரின் புதிய தொழிலுக்கு மௌனமான விற்பனையாளனாக அமைந்துவிட்டது. சேவையின் தன்மையை மிக வலிமையான இந்த புத்தகம் எடுத்துரைத்தது. அவ்வளவுதான், அவரால் கையாள முடிந்ததை விட கூடுதலான வாடிக்கையாளர்கள் கிடைத்துவிட்டனர். நாட்டில் ஆயிரக்கணக்கான பேர்கள் சுயதொழில் செய்பவர்கள். இவர்களுக்கு தங்கள் பணியை பற்றிய சுருக்கமான குறிப்பு புத்தகம் வேண்டியிருக்கிறது. இதை தயாரித்து கொடுக்கக்கூடிய விசேஷ அறிவுள்ள யாராவது முன்வந்தால் அவர்களுடைய ஆண்டு வருமானம் மிக எளிதாக நாட்டின் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் வருமானத்தை விட அதிகமாக இருக்கும். மேலும் இந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் நபர்களுக்கோ அதன் பயன் வேலைவாய்ப்பு நிறுவனத்திலிருந்து பெறுவதை விட பல மடங்காக தெரியும்.
இங்கு விவரிக்கப்பட்ட கருத்துரு ஒரு நபரின் அவசர தேவையை முன்னிட்டு தோன்றியதாகும். ஆனால் அதன் பயன் அந்த ஒருவரோடு மட்டும் நின்று விடவில்லை. அதை உருவாக்கிய பெண்மணியின் கற்பனா சக்தி அதீதமானது. தன் சிந்தனையில் உருவான அக்குழந்தை ஒரு புதிய தொழிலையே தோற்றுவித்திருப்பதை அவர் கண்டார். சுயமாக தொழில் புரியும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நடைமுறைக்கேற்ப ஆலோசனை கூறி அவர்கள் செய்யும் தொழிலை சந்தைப்படுத்துவதற்கு பயனுள்ள சேவை செய்யும் தொழில் அது. சுயதொழில் சேவையை சந்தைப்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட திட்டம் என்ற தனது முதல் புத்தகம் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து நெஞ்சுறுதி கொண்ட இப்பெண்மணி அப்போது தான் கல்லூரி படிப்பை முடித்திருந்த தன் மகனுக்காக இதே போன்று இன்னொரு முயற்சியில் ஈடுபட்டார். அவன் கல்லூரி படிப்பை முடித்திருந்தான். ஆனால் தான் செய்யவிருக்கும் தொழிலுக்கான சந்தையை எப்படி பிடிப்பது என்று தெரியாமல் இருந்தான். அவனுக்காக அவர் தயாரித்து கொடுத்த திட்டம் நான் பார்த்த சுயதொழில் சேவையை சந்தைப்படுத்தும் திட்டங்களிலேயே மிகவும் அருமையானது. தயாரித்து முடித்த போது அந்த புத்தகம் சுமார் ஐம்பது பக்கங்களை கொண்டிருந்தது. அழகான டைப்பிங், சீராக அமைந்த தகவல்கள், மகனின் இயற்கையான திறமைகள், படித்த பள்ளிகள், அவனுடைய அனுபவங்கள் போன்றவற்றையும் விதவிதமாக இன்னும் பல தகவல்களும் அதில் இடம்பெற்றிருந்ததை விவரித்ததால் நீளமாகும். அவளுடைய மகன் எம்மாதிரியான பதவியை எதிர்பார்க்கிறான் என்ற முழுமையான விளக்கமும், அப்பதவிக்கு வந்தா அவன் எப்படியான திட்டங்களோடு செயல்படுவான் என்பதும் அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருந்தது அந்த புத்தகத்தில். அப்படி ஒரு திட்ட புத்தகத்தை தயாரிக்க பல வாரங்கள் தேவைப்பட்டன. அதற்கான புள்ளி விவரங்களை சேகரிப்பதற்காக தன் மகனை ஒவ்வொரு நாளும் அவர் நூலகத்திற்கு அனுப்பினார். அவன் யாருக்கு வேலை கேட்டு விண்ணப்பித்திருக்கிறானோ அவர்களின் போட்டியாளர்களையும் அவனை சந்திக்க வைத்தார். அதிலிருந்து அவனுக்கு பதவி கிடைத்ததால் எவ்வாறு திட்டமிட்டு செயல்படுவான் என்று ஆலோசிக்க முடிந்தது. புத்தகத்தின் முடிவில் வேலை தரப்போகும் நிறுவனத்திற்கு பயன்படக்கூடிய ஐந்தாறு ஆலோசனைகளும் இடம்பெற்றன. அவை பின்னாளில் அந்நிறுவனத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டன. வேலை கிடைப்பதற்காக இவ்வளவு சிரமப்பட வேண்டுமா என்று நீங்கள் கேட்கக்கூடும். விடை கீழே தரப்பட்டுள்ளது. நேரடியான விடை, சற்றே ஆச்சரியமானதும் கூட. ஏனெனில் சுய தொழில் வருமானத்தையே நம்பியிருக்கும் லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் வாழ்வில் சந்திக்கும் மிகப்பெரிய சோகத்தை பற்றியதாகும் அது. அந்த விடை இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த விடை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்ற அந்த புத்தகம் வந்து முழுவதுமாக வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அது எல்லாமே வந்து பிளேலிஸ்ட் இருக்குது, உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு, the power of subconscious mind அப்படின்னு. இப்போ வந்து நம்ம சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தில் வந்து நாலாவது அத்தியாயம் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து முக்கியமான சைக்காலஜி ஆஃப் மணி, இந்த பணம் சார் உணவியல், அந்த புத்தகத்தையும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கலாம். அதில் வந்து இந்த புத்தகம் வந்து நீங்கள் லைஃபுக்கு ஒரு உதவியான புத்தகம் இல்லையா? நம்ம போகிற எல்லா வீடியோஸ்லேயும் வர புத்தகங்கள் எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான புத்தகங்கள். ஸோ அந்த புத்தகங்கள் எல்லாமே அதனோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ அந்த விடை என்ன அப்படின்றத பார்க்கலாமா? எந்த ஒரு காரியத்தையும் சிரமமாக பார்க்க வேண்டாம். தன் மகனுக்காக இந்த பெண்மணி தயாரித்து கொடுத்த திட்டத்தினால் அவன் கேட்ட வேலை முதல் நேர்காணலிலேயே அவனுக்கு கிடைத்துவிட்டது. அதுவும் அவன் கேட்ட சம்பளத்திலேயே. இதையும் கவனியுங்கள், இதுவும் முக்கியம்தான். அவனுக்கு கிடைத்த பதவி அந்த வேலையின் தொடக்க நிலை ஊழியனாக அல்ல, ஒரு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் என்று அவன் பணியமர்த்தப்பட்டான், அதற்குரிய சம்பளத்துடன். இப்பொழுது கேட்பீர்களா எதற்கு அவள் சிரமப்பட்டான் என்று? இன்னொரு விஷயமும் உண்டு. அந்த இளைஞன் மட்டும் தொடக்கநிலை ஊழியனாக சேர்ந்திருந்தால் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்கு வர குறைந்தது பத்து வருடங்கள் ஆகியிருக்கும். அவனது விண்ணப்பத்தில் இருந்த திட்டமானது அந்த பத்து வருடங்களை கத்தரித்து விட்டது. பதவியில் கீழிருந்து மேலே போவதுதான் வசதி என்று தோன்றலாம். ஆனால் அதை ஆட்சேபிக்க மிகப்பெரிய காரணம் உண்டு. அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்கும் நபர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இவர்களை பார்க்கக்கூடிய உயரத்திற்கு இவர்களால் தங்கள் தலைகளை நிமிர்த்த முடிவதில்லை. அதனால் அவர்கள் கீழே இருந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அடிமட்டத்தில் இருப்பவர்களின் கண்ணோட்டம் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வத்தை ஆதரிப்பதில்லை. அது முன்னேற்றத்தை கிள்ளி எறிந்துவிடும் தன்மை கொண்டது. இதையே நாம் படுகுழியில் கிடப்பது என்கிறோம். ஒரே மாதிரியான அன்றாட வாழ்க்கை முறைக்கு அவர்கள் பழக்கப்பட்டு விடுவதால் நாளாவட்டத்தில் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் விதியே என்று அதை ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். ஆகவேதான் வேலையில் சேரும்போது ஒன்றிரண்டு படிகள் மேலிருந்து ஆரம்பிப்பது சிறந்தது. அப்போதுதான் சுற்றும் முற்றும் பார்க்கவும், மற்றவர்கள் எப்படி முன்னேறுகிறார்கள் என்று கவனிக்கவும், புதிய வாய்ப்பை கண்டுபிடிக்கவும், தயங்காமல் அதை பயன்படுத்தி கொள்ளவும் பழக்கமாக்கிக் கொள்ள முடியும். இதற்கு அருமையான உதாரணம் டான் ஹால்பின். அவர் தனது கல்லூரி பருவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நேஷனல் சாம்பியன்ஷிப் நாட்டர்டேம் கால்பந்து குழுவில் மேலாளராக இருந்தார். அப்போது பயிற்சியாளராக இருந்தவர் காலஞ்சென்ற நாட் ரூகேன். தற்காலிக தோல்வியை நிரந்தரமான தோல்வியாக கருதும் தவறை செய்து விடாதே என்றும், எப்பொழுது வெற்றியை எதிர்நோக்க வேண்டும் என்றும் புகழ்பெற்ற அந்த பயிற்சியாளர்களிடமிருந்து கற்றிருக்க வேண்டும் ஹால்பின். மற்றொரு தொழில் தலைவரான ஆண்ட்ரூ கார்னிகியும் அப்படித்தான். பெரிய இலக்குகளை நோக்கி உழைக்க வேண்டும் என்று தன் அதிகாரிகளை அவர் ஊக்குவிப்பார். பொருளாதார மந்த நிலையால் வேலைவாய்ப்புகள் இல்லாமல் போன மோசமான காலகட்டத்தில் அவர் கல்லூரியிலிருந்து வெளிவந்தார். முதலீட்டு வங்கித் துறையில் ஒரு கை பார்த்துவிட்டு, சினிமா துறையிலும் இருந்துவிட்டு, மின்சாரத்தால் இயங்கும் காது கருவிகளை கமிஷன் அடிப்படையில் விற்கும் தொழிலுக்கு வந்தார். அந்த வேலையை எவர் வேண்டுமானாலும் செய்ய முடியும். அது ஹால்பின்னுக்கும் தெரியும். தனக்கு ஒரு வாய்ப்பு அங்கு காத்திருக்கிறது என்று அவர் வந்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகள் அந்த வேலையில் வேண்டா வெறுப்பாக அவர் இருந்தார். அந்த வெறுப்பில் அவர் மட்டும் அந்த காரியத்தை செய்திராவிட்டால் அவரால் முன்னுக்கு வந்திருக்கவே முடியாது. முதலில் தன் கம்பெனியில் உதவி விற்பனை மேலாளர் பதவிக்கு குறிவைத்தார். கிடைத்தது. அந்த ஓரடி அவரை கூட்டத்திலிருந்து மேலே தூக்கி நிறுத்தி இன்னும் எவ்வளவோ வாய்ப்புகள் உள்ளதை காட்டியது. அந்த உயரமானது அந்த வாய்ப்புகளும் அவரை கவனிக்கும்படியான இடத்தில் வைத்தது. காதுக்கருவிகளை அதிக எண்ணிக்கையில் விற்பனை செய்து சாதனையை நிகழ்த்தி காட்டினார் ஹால்பின். அந்நாளில் அவருடைய கம்பெனிக்கு போட்டியாக இருந்தது டிக்டோகிராப் புராடக்ட்ஸ் கம்பெனி. அதன் தலைவராக இருந்தவர் ஏ. எம். ஆண்ட்ரூஸ். பல்லாண்டுகளாக இயங்கிவரும் தன் கம்பெனிக்கு வர வேண்டிய வியாபாரத்தை ஹால்பின் தள்ளிக் கொண்டு போவதை அவர் கவனித்தார். ஹால்பின்னை அழைத்துப் பேசினார். நேர்காணல் முடிந்தபோது அந்தக் கம்பெனியின் ஆகூஸ்டிகான் டிவிஷன் என்னும் பிரிவுக்கு புதிய விற்பனை மேலாளராக நியமிக்கப்பட்டு விட்டார் ஹால்பின். ஹால்பின் எவ்வளவு திறமையாக வேலை செய்வார் என்று பார்க்க விரும்பிய ஆண்ட்ரூஸ் மூன்று மாதம் புளோரிடாவிற்குச் சென்று விட்டார். நீந்தினால் நீந்து, மூழ்கினால் மூழ்கு என்று ஹால்பினை தனியாக இயங்க விட்டார். ஹால்பின் மூழ்கவில்லை. ஜெயிப்பவனையே உலகம் விரும்புகிறது. தோற்றவனுடன் பேச அதற்கு நேரமில்லை. அன்று நாட் ரூக்னே ஆன்ம சக்தி அவரிடம் பேசி உற்சாகம் அளித்தது. அதனால் அண்மையில் அந்தக் கம்பெனியின் ஆக்கூஸ்டிகான் மற்றும் சைலன்ட் ரேடியோ டிவிஷனுக்கு பொது மேலாளராகவும் கம்பெனியின் வைஸ் பிரசிடென்டாகவும் ஆனார். சாதாரணமாக பத்து ஆண்டு கடின உழைப்பிற்குப் பிறகே கிடைக்கும் அத்தகைய பதவியை அவர் ஆறிலிருந்து ஏழு மாதங்களில் பெற முடிந்தது. ஆண்ட்ரூஸா அல்லது ஹால்பினா யாரை நாம் பாராட்டுவதென்று தெரியவில்லை. ஏனெனில் இருவருமே கற்பனா சக்தி என்னும் அபூர்வமான ஆற்றலை அபரிமிதமாகப் பெற்றிருந்தார்கள் என்பது நிரூபணமாகிவிட்டது. ஹால்பினிடம் இருந்த அனைவருடனும் இசைந்து செயல்படும் தன்மையைக் கண்டுபிடித்ததற்காக ஆண்ட்ரூஸுக்கு பாராட்டு. தனக்குப் பிடிக்காத வேலையில் சமரசம் செய்து கொண்டு தொடர மாட்டேன் என்று மறுத்ததால் ஹால்பினுக்கு பாராட்டு. நான் வலியுறுத்த விரும்பும் முக்கியமான கருத்து இதுதான். நாம் குறிப்பிட்ட பதவி நிலையில் தொடர்ந்து இருப்பதோ அல்லது மேலும் உயரத்திற்குப் போவதோ சில சூழ்நிலைகளால்தான். நாம் விரும்பினால் அந்த சூழ்நிலைகளைக் கட்டுப்படுத்த முடியும். இன்னொரு கருத்தையும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். வெற்றி, தோல்வி இரண்டுமே பழக்கத்தின் விளைவால் வருபவையே. எந்த வகை ஆர்வத்தால் நாட்டர்டேம் கால்பந்துக் குழுவை உலகம் புகழும் குழுவாக ஆக்கினாரோ நாட் ரூக்னே, அமெரிக்காவின் தலைசிறந்த பயிற்சியாளர், அவரோடு நெருங்கிப் பழகியதால் அதே வகை ஆர்வத்தை தன் மனதிலும் வளர்த்துக் கொண்டார் ஹால்பின் என்பதில் எனக்கு எள்ளளவும் ஐயமில்லை. காவியத் தலைவனை கடவுளாக வழிபடுவதும் சில சமயம் பலனளிக்கிறது என்று கூறலாம். ஆனால் அவன் வெற்றி பெற்றவனாக இருக்க வேண்டும். நாட் ரூக்னே உலக வரலாற்றில் மிகச் சிறந்த தலைவர்களில் ஒருவர் என்று ஹால்பின் என்னிடம் கூறினார். அண்மையில் என் மகன் பிளேர், டான் ஹால்பினுடைய கம்பெனியில் ஒரு வேலைக்கு நேர்காணப்பட்டபோது, சரியான தொழில் தொடர்புகளும் ஒருவனின் வெற்றி தோல்விக்கு முக்கிய காரணிகளாக அமையும் என்ற எனது கொள்கையின் எடுத்துக்காட்டாக அமைத அமைந்தது. ஹால்பின் கொடுக்க விரும்பிய சம்பளம் வேறெந்த போட்டிக் கம்பெனியாளர்களிடமிருந்தும் கிடைத்திருக்கக் கூடியதில் பாதிதான். ஆனால் தந்தை என்ற செல்வாக்கைப் பயன்படுத்தி பிளேரை ஹால்பினுடன் சேருமாறு ஒப்புக் கொள்ள வைத்தேன். அதற்குக் காரணம் எவரொருவர் தனக்குப் பிடிக்காத சூழ்நிலைகளுடன் சமரசம் செய்து கொள்ள விரும்பாதவரோ அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது விலை மதிப்பில்லாத சொத்தாகும் என்று நான் நம்புகிறேன். பணி அந்தஸ்தில் அடித்தட்டு திரும்பத் திரும்ப ஒன்றையே செய்கின்ற சாரமில்லாத லாபமில்லாத இடமாகும். அதனால்தான் நான் நிறைய நேரம் எடுத்துக் கொண்டு சரியான திட்டமிடல் மூலம் அங்கிருந்து எப்படி மேலே போவது என்று கூறினேன். அதே காரணத்தால்தான் தன் மகனுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைப்பதற்காக எப்படி ஒரு பெண்மணி புதியதொரு தொழிலையே தோற்றுவித்தார் என்பதை விரிவாகக் கூறியிருக்கிறேன். உலகப் பொருளாதார மந்தநிலை மாறிய பிறகு தனிநபர் சேவைகளை சந்தைப்படுத்துவதற்கு புதிய மேம்பாட்டு வழிகள் தேவைப்படுகின்றன.
வேறெந்த வியாபாரத்தை விடவும் தனிநபர் சேவையின் போது அதிக பணம் கைமாறுகிறது. ஆனால் இதுவரை ஏன் யாருமே இந்த தேவையை உணரவில்லை என்று தெரியவில்லை. கூலி, சம்பளம் போன்ற பெயர்களில் மாதந்தோறும் பல மில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் பல பில்லியன்கள். இங்கு சுருக்கமாகச் சொல்லப்படும் கருத்துருவில்தான் அவர்கள் ஆர்வம் கொண்டிருந்த செல்வம் கருக்கொண்டிருந்தது என்பதை சிலராவது அறிந்து கொள்வர். ஆனால் அதிக கவனம் பெறாத கருத்துருவில் இருந்தும் பெரிய செல்வம் உண்டாகி இருக்கிறது. வுல்வொர்த்தின் five and ten cent store என்னும் கருத்துரு மிகவும் குறைவாக மதிக்கப்பட்ட ஒன்றாகும். ஆனால் அதை உருவாக்கிய மனிதருக்கு பெரும் செல்வத்தை திரட்டிக் கொடுத்தது. அந்த வாசகத்தில் ஒரு வாய்ப்பு உறங்கிக் கிடப்பதைக் காணும் எவரும் அதற்கான உதவியை ஒழுங்கமைந்த திட்டமிடல் என்ற அத்தியாயத்தில் பெறலாம். தனிநபர் சேவை என்பதை சந்தைப்படுத்தும் ஒருவர் எங்கெல்லாம் ஆண்களும் பெண்களும் மேம்பட்ட சந்தைகளை வேண்டுகிறார்களோ அங்கெல்லாம் தனக்கு அதிகம் வேலை இருக்கும் என்று தெரிந்து கொள்கிறார். மாஸ்டர் மைண்ட் தத்துவத்தை பயன்படுத்தி சிறப்பான திறமையுடைய சிலர் ஒரு கூட்டணியை அமைக்கலாம். மிக விரைவில் அது பணம் ஈட்டத் தொடங்கிவிடும். விளம்பரம், விற்பனை இரண்டிலும் சாதுரியமாக எழுதத் தெரிந்தவரும் டைப்பிங் தெரிந்த அழகிய கையெழுத்துடையவரும் இப்படியொரு சேவை இருப்பதை எடுத்துச் செல்வதற்காக வணிகத் திறமையுள்ளவர் ஒருவரும் சேர்ந்து கொள்ளலாம். இம்மூன்று திறமைகளும் ஒருவரிடமே இருந்தால் அவர் தனியொருவராக இந்த சேவையை தொடங்கி நடத்தலாம், அது பெரிதாகும் வரை. தனிநபர் சேவைக்கான விற்பனைத் திட்டம் தயாரித்த பெண்மணிக்கு நாடு முழுவதிலிருந்தும் வேண்டுகோள் வருகிறது, தங்களுக்கும் இதே போன்று ஒன்றை தயாரித்து தருமாறு. அதற்கு விலை கொடுக்கவும் அவர்கள் தயார். அவரிடம் இப்போது தேர்ச்சி மிக்க டைப்பிஸ்டுகள், ஓவியர்கள், எழுத்தாளர்கள் பல பேர் பணியில் இருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அற்புதமாக சித்தரித்துக் கொடுக்க அவர்களால் முடியும். அதனால்தான் வழங்கும் தனிநபர் சேவையை முன்பை விட அதிக விலைக்கு விற்க எவராலும் முடியும். தன் திறமையில் அந்த பெண்மணிக்கு நம்பிக்கை இருப்பதால் தன் கட்டணமாக முன்பணம் கேட்காமல் வாடிக்கையாளருக்குக் கிடைக்கக்கூடிய அதிகத்தின் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை தன் பங்காக பெற்றுக் கொள்கிறார். இப்படி சொல்வதால் சாதுரியமான விற்பனை திறமையால் தனது வாடிக்கையாளர்களை முன்பை விட அதிக விலைக்கு விற்குமாறு செய்வதுதான் அவருடைய சாதனை என்று அர்த்தமல்ல. தனிநபர் சேவையை விற்பவருக்கு மட்டுமின்றி வாங்குபவரின் லாபத்திற்கும் அவர் துணை செய்கிறார். அந்த ரகசியத்தை அவர்கள் இருவருக்கும் மட்டுமே அவர் தெரிவிக்கிறார். உங்களுக்கு கற்பனை திறன் இருந்தால் நீங்கள் விற்கும் தனிநபர் சேவைக்கு அதிக விலையை பெற விரும்பினால் இந்த ஆலோசனையை உங்களுக்கு ஊக்கத்தை வழங்கும். பல ஆண்டு கல்லூரி படிப்பை முடித்த ஒரு டாக்டரோ, வக்கீலோ, இன்ஜினியரோ சராசரியாக பெறும் வருமானத்தை விட அதிக வருவாய் தரும் சக்தி கொண்டது இந்த கருத்துரு. புதிய பதவியை தேடிக்கொண்டிருக்கும் எவருக்கும், ஏன் தனக்கு அதிக வருமானம் வேண்டும் என்று முயற்சிப்பவருக்கும், எந்த பதவியில் இருந்தாலும் அவருக்கும் கூட இந்த கருத்துருவை நீங்கள் விற்க முடியும். வலிமையான கருத்துருவிற்கு இதுதான் விலை என்பதில்லை.
எல்லா கருத்துருவிற்கும் அடிப்படையாக இருப்பது விசேஷ அறிவு. கருத்துருவை பெறுவதை விட விசேஷ அறிவை பெறுவது எளிது. ஏராளமான பொது அறிவை சேர்த்து வைத்து கொண்டும் செல்வந்தராக முடியாதவர்கள் இதை கவனிக்க வேண்டும். இந்த உண்மை காரணமாகவே தனிநபர் சேவைக்கு உலகளாவிய தேவை ஏற்பட்டுள்ளது. செயல் திறமை என்பது கற்பனா சக்தியன்றி வேறில்லை. விசேஷ அறிவை கருத்துருவோடு சேர்த்து செல்வத்தை கொண்டு வரும் ஒழுங்குபடுத்தப்பட்ட திட்டங்களாக ஆக்கித் தருவது அதுவே. உங்களிடம் கற்பனா சக்தி இருக்குமானால் நீங்கள் எதிர்பார்க்கும் செல்வத்தை தருவதற்கான ஆரம்பகட்ட கருத்துரு இந்த அத்தியாயத்தில் கிடைக்கும். மறந்து விடாதீர்கள், கருத்துருதான் முக்கியமான விஷயம். விசேஷ அறிவு எங்கிருந்து வேண்டுமானாலும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து செல்வத்தை நோக்கிய நான்காவது அடியும் எடுத்து வச்சாச்சு. இனி ஐந்தாவது அடி எடுத்து வைக்கிறதுக்கு அந்த கற்பனா சக்தியினுடைய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத அடுத்த அத்தியாயத்தில் சொல்கிறாங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதுதான் வந்து அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸாவது இந்த இயர் எண்டுக்குள்ளே ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். I hope அதுவும் உங்களுடைய சப்போர்ட்டால் தான் நடக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் வந்து லைஃப் சேஞ்ச் ஆகுது, அதை வந்து நானும் யூஸ் பண்ணுறேன், என் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப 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 மோட்டிவாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.